அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று பதினெட்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஜீரோ ஏழு ஜீரோ எட்டு இருபது ஜீரோ இருபத்தி நான்கு புதன். பெண் ஒருவர் விட்டர்போ என்ற இடத்தில் பிரசவ நேரம் நெருங்க நெருங்க மரண வேதனையுற்றாள். அப்போது அவளுக்கு கடினமான வயிற்று வலி எடுத்து பெண்களுக்கு பொதுவாக ஏற்படும் தீவினையை அவளும் அனுபவித்தாள். மருத்துவரிடம் கலந்தாலோசித்துவிட்டு மருத்துவ சிகிச்சைகள் வரவழைக்கப்பட்டன. அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. விரக்தி மட்டுமே எஞ்சியது. துயருற்று அப்பெண் பேறு பெற்ற பிரான்சிஸை விரும்பி அழைத்து மற்ற பல நேர்ச்சைகளோடு அவள் வாழும் வரை அவரது பெருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்காக உறுதியளித்தார். இதையடுத்து அவள் உடனடியாக குணமடைந்து மகிழ்ச்சியுடன் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆனால் அவள் விரும்பியதை பெற்றதும் தான் வாக்களித்ததை மறந்து விட்டாள். உண்மையில் அவள் மறந்து விட்டாள் என்பதை விட அதனை வெறுக்கவும் செய்தாள். எனவே புனித பிரான்சிஸ்கன் புனித பிரான்சிஸின் பெருவிழாவன்று துணிகளை கழுவ வெளியே சென்றபோது ஒரு அரிதான வலி அவளை தாக்கியது. அதன் காரணமாக உடனே அவள் வீடு திரும்பினாள். ஆனால் வலி கடந்து சென்ற பின் மற்ற பெண்கள் தங்கள் வேலைகளை செய்து கொண்டிருப்பதை கண்ட அவள் தானும் முட்டாள்தனமாக அதிக வலிமையோடு வேலை செய்ய முற்பட்டாள். திடீரென்று அவள் வேலை செய்ய நீட்டிய வலது கை மடக்க முடியாமல் இழுத்து கொண்டது. அது கடினமடைந்து வலுவிழந்த அந்த கையை மற்றொரு கையால் உயர்த்த முயன்றபோது அதுவும் இதுபோன்றே வலுவிழந்தது.
பரிதாபத்துக்குரிய பெண் தன் மகனால் உணவூட்டப்பட வேண்டியதாயிற்று. வேறு எந்த வேலையையும் அவரால் செய்ய முடியவில்லை. அவரது கணவர் குழப்பமடைந்து என்ன நடந்தது என்பதற்கான காரணத்தை தேடினார். புனித பிரான்சிஸ் மீது அவள் வைத்திருந்த நம்பிக்கையில் தவறியதே இதற்கு காரணம் என முடிவு கட்டினார். அவரும் அவரது கணவரும் அச்சத்தால் மேற்கொள்ளப்பட்டு தாமதமின்றி தாங்கள் வாக்களித்த நேர்ச்சையை மீண்டும் உறுதிப்படுத்தினர். ஆகவே எப்போதும் இரக்கமுள்ளவரான புனிதர் அவர்கள் மட்டில் கருணை காட்டினார். மனம் திரும்பி அவருக்கு அவருடைய கைகால்களை மீண்டும் இயல்பு நிலை அடைய செய்தார். அந்த பெண் உற்ற தண்டனை அவளை தன் பாவத்தை அறிய செய்தது. தாங்கள் வாக்களித்த நேர்ச்சைகளை கடைபிடிக்க தவறுவோருக்கும் புனிதர்களின் விழாக்களை மீறுவோருக்கும் என்ன நடக்கும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த பெண்மணி அமைந்துள்ளாள். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. உயிர்தான் துணி வெளுக்கும் தொழிலாளி, நெற்றிதான் உயிர் வெளுக்கும் சதுர கற்பலகை, உள்ளுக்குள் சுரக்கும் அருள் ஆறு கசிந்தோடி போய் குளம் வற்றிவிடாமல் அணை கட்டி பாதுகாத்து நெற்றி நடுவை அண்ணாந்து பார்த்திருக்க உயிர் அழுக்கு அறும். அருள் ஆறுதான் துணிவெளுக்கும் உவர்நீர். அதன் ஊற்று அடைபட்டு விட்டாலும் குளத்தின் கரை உடைந்து தேக்கிய நீர் வழிந்தோடி போய்விடாமலும் பாதுகாத்து கொண்டால் போதுமானது. அருள் வளர்ந்தால் உயிர் வளரும். நாளை சந்திப்போம்.